ஹலோ இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒரு எழுத்து இரண்டு சொற்கள் இங்க கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு சொற்களுக்கும் பொதுவான முதல் எழுத்து விடுபட்டு இருக்கு அந்த எழுத்து எந்த எழுத்துன்றது ஐந்து வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிச்சு அந்த சொற்களை கண்டுபிடிங்க பாப்போம் சரியான எழுத்து கா கலன் கண்ணீர் கேள்விக்கான குறிப்பு சரியான எழுத்து மயில் மகுடம் மூன்றாவது கேள்விக்கான குறிப்பு சரியான எழுத்து தோ தோட்டா தோரணம் நான்காவது கேள்விக்கான குறிப்பு சரியான எழுத்து சி சிக்கு சித்தர் இறுதி கேள்விக்கான குறிப்பு சரியான அந்த இரண்டு சொற்கள் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்போ உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க அப்போ எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ குறைக்க போட்டுக்கிறோங்க மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்